Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே கோபத்தில் வந்து நம்ம நிவின் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. நிவின் கிட்ட போயிட்டு நம்ம விஜய் வந்து பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் எதுக்காக இப்படி பண்ணீங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க விஜய். உடனே நிவின் வந்து நான் என்ன பண்ணா, நீங்கள் என்ன கேட்க வரீங்க, எதுவுமே எனக்கு புரியலன்றாங்க. காவேரி தான் உங்க கூட பேசவே அவளுக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றா இல்ல, அப்புறம் எதுக்காக நீங்கள் காவேரி கிட்ட பேசுறீங்க, காவேரியை வந்து விட்டு விலகுங்க, ஏன்னா காவேரி என்னுடைய மனைவின்னு சொல்றாங்க நம்மளுடைய விஜய். இதை கேட்டதுமே நம்மளுடைய நிவின் வந்து சொல்றாங்க, என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க, காவேரி உங்களுடைய மனைவியா இல்ல, காவேரி இப்ப யார் தெரியுமா, அவ என்னுடைய மனைவி, புரியுதா, அவளை நான் வந்து உயிருக்கு உயிரா காதலிக்கிறேன், அவ தான் என்னுடைய உலகம், அவ தான் என்னுடைய வாழ்க்கை, நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், நீங்க எப்படி அதை அப்படி சொல்லலாம், நீங்களா அப்படி சொல்லக்கூடாது, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. காவேரி இப்ப வரைக்கும் அவ என்னுடைய உயிரா தான் வாழ்ந்துட்டு இருக்கா, இப்ப என் மேல அவ கோவமா இருக்கா, ஏன்னா அந்த கோவத்துக்கு அருகதையானவன் நான் தான், ஏன்னா நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய தப்பு பண்ணி ராகினி கூட மனமேடையில உட்கார்ந்ததை தான் நான் செஞ்ச பெரிய தப்பு, அதனால என்னுடைய காதல் இந்த அளவுக்கு போகும் நான் நினைச்சு கூட பார்க்கல, மனசுக்கு அவ்வளோ வருத்தமா இருக்கு, நீங்க வந்து எனக்கு நம்பிக்கை கொடுத்த நம்பிக்கையை மட்டும் நீங்க காப்பாத்துங்க, காவேரி எனக்காக விட்டுடுங்க, காவேரி இந்த உலகத்துல யாருமே பார்த்துக்க முடியாத அளவுக்கு சந்தோஷமா அவளை நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாங்க. இதை கேட்ட விஜய் என்ன முடிவு எடுக்க போறாங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.